ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அன்பை காணிச்ச உறவு, அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம வலிகளை தரும். இப்படி அன்பா இருந்த உறவு பேசாம வலிகளை தந்துட்டு விலகி போச்சுன்னா அவங்க கிட்ட இப்படி மட்டும் நடந்தா போதுங்க, கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு, ரொம்ப உயிரா இருந்த உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு நம்மக்கிட்ட பேசாம வலிகளை தந்துட்டு போனாங்கன்னா மனசு ராத்திரி வேளையிலனாலும் சரி பகலனாலும் சரி ரொம்ப வலிக்க தான் செய்யும். எத்தனை நபர் நம்மளை சுற்றி இருந்தாலும் அவங்க கிட்ட நம்ம பேசிட்டு இருந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்களுடைய நினைவுகள் நம்மளை காயப்படுத்திட்டு தான் இருக்கும், வலிகளை தந்துட்டு தான் இருக்கும். ஏன்னா இது நம்ம நேசித்த உறவல்லவா, ஒரு காலகட்டத்தில் ரொம்ப அன்பாக இருந்த உறவல்ல, அப்போ நம்ம நம்பின உறவு. இப்படிப்பட்ட உறவுகள் பேசாம அமைதியா இருந்தாங்கன்னாலே ஒரு கரையில மனசுக்கு ஆறுதல் இல்லாம வலி வந்து இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்படி அன்பான உறவுகள் எதனால நம்மக்கிட்ட பேசாம வலிகளை தாராங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்கணும். இது தெரிஞ்சாதாங்க அவங்கள வர வைக்க முடியும். மொத பாருங்க, தவறான புரிதல். நீங்க ஒரு ஆங்கிள் அவங்ககிட்ட பேசியிருப்பீங்க, அதாவது உங்க பார்வையில அது தப்பா தெரியாது, அவங்களுக்கு நல்லதா தான் நீங்க பேசியிருப்பீங்க. ஆனா புரிஞ்சுக்கிட்டவங்க அவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட பேசாம அமைதியா மனக்காயங்களோட இருக்கலாம். ஏன்னா அன்பு காமிச்சிருக்கவங்க கிட்ட அதிகமா எதிர்பார்ப்பாங்க. இது மனிதனுடைய இயல்பு. அந்த எதிர்பார்ப்பு கரெக்டா நம்ம பூர்த்தி பண்ண முடியலை, அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடக்கலை அப்படிங்கும்போதே அங்கே ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரதான் செய்யுது. இதனாலேயும் பேசாம அமைதியா இருக்கலாம். மன வலி நிமித்தமாக, ஒர்க் பளு, குடும்ப சூழ்நிலையில பல பிரச்சனைகள், அதன் நிமித்தமாக வர அதை சொல்ல முடியாம தயங்கி அவங்க பேசாம மௌனமா இருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய நடத்தை, அதாவது உங்களுடைய செயல்கள் அவங்க மனசை காயப்படுத்தும்படியா இருந்திருக்கலாம். நம்பிக்கை உங்க மேல இழக்கும் போது அவங்க உங்களை ரொம்ப நம்பி இருப்பாங்க. நீங்க தான் எல்லாமே நீங்க பண்ணிடுவீங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். நீங்க இதெல்லாம் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள்ல நம்பி இருப்பாங்க. ஆனா அதற்கு நேரம் எதிர்மாறா நடக்கும்போது அவங்களுக்கு உங்க மேல ஒரு வெறுப்பு வரலாம். அதன் நிமித்தமாக வர பேசாம இருக்கலாம். இப்படி ஏதோ ஒரு காரணங்களுக்காக அன்பு வச்ச உறவு, ரொம்ப நேசிச்ச உறவு திடீர்னு பேசாம இருந்தாங்கன்னா காரணம் இல்லாம இருக்கவே இருக்காது. கண்டிப்பா ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதுவும் உண்மையா நேசிச்சவங்க, உண்மையா அன்பு காமிச்சவங்க பேசாம இருக்காங்கன்னா காரணம் இல்லாம கண்டிப்பா இருக்காது. இப்படி ஏதோ ஒரு காரணம் அவங்க வாழ்க்கையில இருந்துட்டு தான் இருக்கும். இதை நீங்க அறிஞ்சுக்கணும். நீங்க தனியா இருந்து யோசித்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் இதனால தான் அவங்க மனசு காயப்பட்டிருக்கு, அதனால அவங்க பேசாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய வரும். ஒருவேளை காரணமே இல்லாம சில உறவுகள் வந்து பேசாம விலகி போகலாம் அமைதியா. இது எதனால அப்படின்னா இன்னொரு உறவுகள் வந்து நெருங்கி பழகும்போது இது சலிப்படைஞ்ச ஒரு உறவா மாறிடும். ஏன்னா உங்களை பற்றி எல்லா விஷயங்களும் நீங்க அவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்கும். புதுசா தெரியறதுக்கு அங்கே எதுவுமே இருக்காது. அப்படிங்கும்போது ஒரு புதிய உறவு வரும்போது இது சலிச்ச உறவா மாறுறதுனால சில போலியான உறவுகள்னு சொல்லுவேன். அவங்க இதுக்கு அது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போகலாம். உண்மையான உறவு எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை நாட்கள் ஆனாலும் அது வந்து விட்டுட்டு போகவே போகாது. ஒரு புது உறவு ஒன்று வந்திருக்கு, அதனால எனக்கு இந்த உறவு சலிச்சு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிலவங்க போகிறது அது வந்து ஒரு போலியான உறவுன்னே சொல்லுவேன். இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில நிறைய இடத்துல இப்படி போலியான உறவுகள் பார்க்க முடியுது. ஒருவேளை நீங்க அன்பு வச்ச உறவு, உங்ககிட்ட அன்பான உறவு உண்மையா இருந்திருக்காங்கன்னா கண்டிப்பா இப்படி ஒரு போலியான உறவை நம்பி போக மாட்டாங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணவும் மாட்டாங்க. ஓகே, இப்போ அன்பான உறவு, உங்களை நேசிச்ச உறவு உங்ககிட்ட பேசாம விலகி போயிருக்குன்னா அவங்கள எப்படியாவது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதனால அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க, பேசாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல நீங்க உண்மையா அன்பு வச்சு உங்க மேல எந்த ஒரு தவறும் இல்லைன்னா இந்த செயலை செய்யும் போது அவங்க நெருங்கி வருவாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஒருத்தங்க வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கும்போது ஒண்ணுக்கு பல நேரம் யோசிங்க யோசிங்க. ஏன்னா யோசிக்காம எடுக்கிற முடிவுகள் வந்து தவறா போகுது.
அதனால் எந்த ஒரு முடிவை உங்கள் வாழ்க்கையில் எடுத்தாலும் நிறைய நேரம் யோசிச்சுட்டு முடிவு எடுத்த பிறகு அதில் ஸ்ட்ராங்காக இருங்க அப்படின்னு சொல்லுவேன். அது தவறான முடிவு எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு கடலில் ஒரு படகு போகுது, அது ஓட்டையாக இருந்துன்னா அதுக்குள்ளே இருந்து பயணிக்க முடியாது. அப்படிதாங்க சிலவங்க அவசரத்தில் ஒரு தவறான முடிவை எடுத்துட்டு தவறான வாழ்க்கை துணையை சூஸ் பண்ணிட்டு காலம் ஃபுல்லாக கண்ணீர் வடிக்கிற சூழ்நிலை இருந்துட்டு தான் இருக்குது. அதனால ஒரு முடிவை எடுக்கும்போது ஒன்றுக்கு பல முறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல தான் இவங்க இனி எப்படி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிலவங்க பண்ணுவாங்க பாருங்க, நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காகவே அமைதியாக பேசாமல் இருப்பாங்க. இது வந்து அன்பின் நிமித்தமாக உள்ள ஒரு சின்ன சோதனை அப்படின்னு சொல்லுவேன். இப்படி ஏதோ ஒரு ரீசன் இருக்க தான் செய்யும். இப்படிப்பட்ட உறவுகளெல்லாம் வர வைக்கணும், தேடி வர வைக்கணும், நம்ம போகக்கூடாது. அப்படின்னா போய் ரீசன் கேட்டுட்டு இருக்காதீங்க, கெஞ்சாதுங்க, பின்னால் போய் நிற்காதீங்க. அன்பை வந்து கெஞ்சி பெறக்கூடிய ஒரு இதே கிடையாதுங்க. அது உள்ளுக்குள்ள இருந்து தன்னால் வரணும். யார் சொல்லாமலும் யாரும் கேட்காம தன்னால் வரக்கூடியது தான் அன்பு. இப்படி கெஞ்சி போய் கேட்டு பெறது வந்து அன்பு இல்லை. போறேன் போறேன்னு சொல்லி விலகி போறவங்க பிடிச்சி இழுத்து வைக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. அதனால அவங்க கிட்ட கெஞ்சிட்டு நிற்கக்கூடாது முதல்ல. ரெண்டாவது, நீங்க உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தணும். அவங்க இல்லாமலும் நான் சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கணும். அதுக்காகவாவது நீங்க சந்தோஷமா வாழ்ற மாதிரி இருக்கணும். எப்படி அவங்க இல்லாம நான் எப்படி சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆனா நீங்க ஃபுல்லா அழுதுட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்க வாழ்க்கையில அவங்க நினைப்பாங்கோ நம்ம இல்லாம அவங்களால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட கொஞ்சம் அவங்க என்ன செய்வாங்க, உங்களை அலைய விடுவாங்க. அதனால என்ன பண்ணணும்னா உங்க இதுல முழு கவனத்தை செலுத்துங்க. உங்க மதிப்பை நீங்க உணர்ந்தாதானே அடுத்தவங்க மதிப்பாங்க. அவங்க மதிக்கலை இவங்க மதிக்கலைன்னு சொல்லலாம் ஃபீல் பண்றீங்கல்ல, உங்க மதிப்பை நீங்க உணர்ந்து உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரத அவங்க பார்க்கணும். கண்டிப்பா உண்மையா அன்பு வச்சிருக்கவங்க உங்ககிட்ட பேசாம இருந்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் தெரிஞ்சுக்க ஆவலா இருப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. இப்படி நீங்க அவங்கள கண்டுக்காம அவங்ககிட்ட இருந்து விலகி வந்து உங்க கடமையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரும்போது அவங்க யோசிப்பாங்க, என்னடா நம்ம பின்னால வந்துட்டு இருந்தாங்க, நம்ம இல்லாம வாழ முடியாதுன்னு சொல்லி கெஞ்சுவாங்க, அழுவாங்க. ஆனா இப்போ பாரு, அவங்க அவங்க இதுல சந்தோஷமா தானே இருக்காங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண தொடங்குவாங்க. கண்டிப்பா அவங்க உங்களை தேடி வருவாங்க.
இதுதாங்க மனித எண்ணங்கள். நம்ம ஒரு பொருள் வந்து ஈஸியாக கிடைக்குதுன்னா அதுக்கு அருமை தெரியவே செய்யாது. அது கிடைக்காம போக போகுதோ அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் தேடி வருவாங்க. அதுதான் இது ஒரு டெக்னிக். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களை அன்பு வச்ச உறவு, பேசாமல் வலிகளை தந்துட்டு இருக்கிற உறவு கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.